வணக்கம் மக்களே. நம்மள்ட்ட பற்றியெல்லாம் இப்போ கள் இயக்க போராட்ட தலைவர் வந்து ஐயா நல்லுசாமி அவர்கள் இருக்காங்க. இவர்கள் வந்து உள்நாட்டு போர் விடுதலை புலிகள் இருந்த காலகட்டத்திலேயே இங்கே போயிருக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து எல்லா போதைப் பொருளுக்குமே தடை பண்ணியிருக்கிறாங்க விடுதலை புலிகள். ஆனால் கல்லுக்கு மட்டும் இறக்குறதுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. அதை பற்றிய கருத்து கொஞ்சம் இல்லைங்கய்யா.
யாழ்ப்பாணத்தில் தலைவர் பிரபாகரன் ஆளுமையோடு இருந்தபோது கள் தேசிய பானமாக இருந்தது.
ஐயா. சரிங்கய்யா. தேசிய பானமாக.
அதே நேரத்தில் அங்கே வந்து இங்கே வந்து IMFLனு சொல்கிறோம் இந்தியாவில், இந்தியன் மேட் ஃபாரின் லிக்கர்ஸ்.
ம் ம். சரிங்க.
அதே மாதிரி அங்கே ஸ்ரீலங்காவில் SMFLனு சொல்கிறாங்க, Sri Lanka made foreign liquors.
சரிங்க. சரிங்க.
அதுக்கு முக்கியத்துவம் இல்லை.
இல்லை.
இறக்குமதி மதுக்களுக்கு முக்கியத்துவம் இல்லை.
இல்லை.
கள்ளுக்கு மட்டும்தான் முக்கியத்துவம்.
எல்லா போதைப் பொருளுமே தடை.
எல்லாம் கள்ளுதான் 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 கள்ளுதான்.
கல் மட்டும்தான் இங்கே இருக்கும்.
ஆனால் கள்ள மூலப்பொருளாக வச்சு தான் இலங்கையில் எல்லா மதுக்களும் தயாரிக்கிறாங்க.
தயாரிக்கிறேன்.
ஆனால் கள்ள மூலப்பொருளாக வச்சு, கள்ள மூலப்பொருளாக வச்சு, அதே மாதிரி இளநீர் மூலப்பொருளாக வச்சு, தேங்காய் மூலப்பொருளாக வச்சு அங்கே வந்து மதுக்களை தயாரிக்கிறாங்க.
ஆ சரிங்கய்யா. சரிங்க. மூலப்பொருள். தயாரிக்கிறாங்க.
அங்கே SMFLனு சொல்கிறது வந்து பனை தென்னை பொருட்களை மூலப்பொருளாக கொண்டு தயாரிக்கக்கூடிய மதுக்கள் தான் அதிகம்.
ம் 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 ம்
ஆனால் இங்கே டாஸ்மாக் விற்பனை மதுக்கள் எந்த ஒரு மது கள்ளை பனை தென்னை பொருட்களை மூலப்பொருளாக வைத்து தயாரிப்பதில்லை.
ம் ம் ம்.
சர்க்கரை ஆலையிலே இருந்து பெறக்கூடிய ரசாயன கழிவு மொலாசஸை மூலப்பொருளாக கொண்டு தரக்குறைவான மதுக்களை தயாரித்து வீட்டுக்கும் நாட்டுக்கும் உயிருக்கும் கேடு என எழுதி விற்பனை செய்யக்கூடிய கேடுகட்ட மாநிலம் தமிழ் மாநிலம்.
ஆ. ம். கொண்டு தயாரிக்கிறோம். சரிங்க. ஆ. ம் ம். ஏப்பா.
ஆனால் தலைவர் பிரபாகரன் அவர்கள் ஆளுமையாக இருந்தபோது அங்கே கள்ளுக்கு மிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது.
ம் ம்
அந்த போருக்கு முன்னாடி போய் பார்த்தேன், போர் முடிஞ்ச பின்னாடி போய் பார்த்தேன், இன்னைக்கு அங்கே கள்ளுக்கு முக்கியத்துவம் இருக்கு.
ம். சரி. கல். அவங்க வந்து பனை மரத்தை வந்து அங்கே ரொம்ப பாதுகாப்பாக வச்சுருந்தாங்க அந்த அப்படிங்கிறது மாதிரி ஒரு செய்திகள்லாம் வருதுங்கன்றாங்க.
அவங்களுடைய பொருளாதாரமே பனையை நம்பித்தான் இருக்கு.
பனை நம்பி தான்.
திரும்பின பக்கமெல்லாம் பனை தான்.
பனை மரம்.
அவங்க வந்து அந்த பனையிலிருந்து பெறக்கூடிய கிழங்க வேவிச்சு அப்படியே வச்சுக்கிறாங்க, பொடி பண்ணி வச்சுக்கிறாங்க.
ம் ம் ம். சரி. ஆ
நாம் எப்படி மாவுலேருந்து மாவாட்டி அதுலேருந்து இட்லி தோசை பணியாரமெல்லாம் செஞ்சுக்கிறோமோ அதே மாதிரி அந்த பனங்கிழங்கு மாவுலேருந்து எல்லா பதார்த்தங்களும் செஞ்சுக்கிறாங்க.
ஆ. சரி. சரி. ம். செஞ்சுக்கிறாங்க.
அப்புறம் பனம்பழத்தை பிழிஞ்சு அதுலேருந்து இனிப்பு பதார்த்தங்களை தயார் பண்ணிக்கிறாங்க.
ஆ. சரி. ஆ
ஆண்டு முழுவதும் பார்த்தீங்கன்னா அதை தான் உண்ணுக்கிட்டு இருக்காங்க.
ஆ. அது மாதிரி.
ஆக பனையை நம்பி அவர்களுடைய பொருளாதாரம் இருக்கின்றது.
ஆ. அவங்களோட தேசிய மரமே பனை மரம் தான்.
தேசிய மரமே பனை தான். இங்கே தமிழ்நாட்டுடைய தேசிய மரம் பனை தான்.
பனை மரம். ஆ. பனை தான்.
இங்கே வந்து கல்லுக்கு தடை வச்சிருக்கிறது எப்படின்னா, தமிழ் இனத்துக்கு, தமிழ் மக்களுக்கு, தமிழ்நாட்டிற்கு அரசால் இழைக்கப்பட்ட அநீதி தான் கள் தடை.
ஆ ஆ. சரி. ஆ ஆ. கல் தடை. இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க கட்டுப்பாட்டில் இருக்கும்போது யாழ்ப்பாணத்தில் வந்து அனைத்து போதை மருந்துகளுமே தடை செய்யப்பட்டது. ஆனால் இப்போ கல் மட்டும் தடை இல்லை, அறிவிக்கப்பட்டது.
கள்ளு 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 தேசிய பானம் அங்கே அறிவிக்கப்பட்டது. அதற்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது, முன்னிலைப்படுத்தப்பட்டது.
ம் ம்.
ஏற்றுமதியும் சில வேலைகளில், ஏன்னா அந்த போர் நடக்கிறதுனால ஏற்றுமதி பண்ண முடியல, அதுக்கு முன்னாடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ஆ. பண்ண முடியல. ஆ
இப்போ போர் முடிஞ்ச பின்னாடி இப்போ அங்கேருந்து ஏற்றுமதி பல நாடுகளுக்கு பண்ணுறாங்க.
ஆ. பண்ணுறாங்க. கல்லை பற்றின யாழ்ப்பாணத்தில் உள்ள தமிழர்களின் நிலைப்பாடு இதுதான் அப்படிங்கிறதையும் தலைவரோட நிலைப்பாடு இதுதான் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டீங்க. நன்றி.